எல்லாத்துக்கும் வணக்கங்க. நம்ம இன்றைக்கி தக்காளி பிரியாணி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு 3 டம்ளர் அரிசி முதல்ல ஊற வச்சுக்கோங்க. ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறணுங்க. அதுக்கப்புறம் குக்கரில் தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். குக்கரில் ஒரு 4 ஸ்பூன் ஆயில் விட்டுக்குங்க. ஆயில் விட்டதுக்கப்புறமா பிரியாணிக்கு தேவையான பிரியாணி இலை, கிராம்பு, பட்டை, கல்பாசி இதெல்லாம் போட்டுக்குங்க. போட்டதுக்கப்புறம் ஒரு 2 பச்சை மிளகாயை நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்குங்க. அது கூட ரெண்டே ரெண்டு ஏலக்காய் சேர்த்திக்குங்க. ஏலக்காய் சேர்த்ததுக்கப்புறம் நான் 2 வெங்காயம் வந்து நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கிறோமுங்க. அந்த வெங்காயத்தையும் சேர்த்திக்கிங்க. வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கணுங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாமுங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடணுங்க. தக்காளி சேர்த்தோம்னா வெங்காயம் வந்து அவ்வளோக்காக வதங்காதுங்க. அதனால் ஃபஸ்ட்டே வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாமுங்க. அதுக்கப்புறம் இப்போ 4 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறோமுங்க. அந்த தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கலாமுங்க. தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் தேவையான அளவு கல் உப்பு சேர்த்திட்டோம்னா நல்லா தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கி வந்துடுமுங்க. இப்போ நம்மளுக்கு சாப்பாட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாமுங்க. சேர்த்திட்டு ஒரு 5 நிமிஷம் இது நல்லா தக்காளியே தெரியாத அளவுக்கு நல்லா வதங்கி வந்துடணுமுங்க. இந்த ஸ்டேஜ் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு ஸ்பூன் தயிர் சேர்த்திக்கலாமுங்க. தயிர் சேர்த்திட்டு இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கிறோமுங்க. அந்த இஞ்சி பூண்டையும் சேர்த்திக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவு இருக்குமுங்க இஞ்சி பூண்டு. அதுக்கப்புறம் தேவையான அளவு ஒரு ஸ்பூன் பிரியாணி மசாலா, ஒரு ஸ்பூன் மட்டன் மசாலா, ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா இதெல்லாம் சேர்த்திக்குங்க. சேர்த்திட்டு ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், நம்ம வீட்லேயே அரைச்ச மிளகாய் தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கிறோமுங்க. சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ பாருங்கள் எப்படி எண்ணெய் பிரிஞ்சு எப்படி வந்திருக்குதுன்னு பாருங்கள். நல்லா தக்காளியெல்லாம் நல்லாவே இதாயிடுச்சுங்க. இதில் வந்து இப்போ நம்ம வந்து 3 டம்ளர் அரிசி ஊற வச்சுருக்கிறோமுங்க. அந்த அரிசியும் நல்லா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இதில் சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கலாமுங்க. இப்போ பாருங்க நல்லா கலந்து விட்டுடலாங்க. தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி அரிசி கலந்து விட்டுக்கலாமுங்க. பாருங்க நல்லா கலந்தாச்சுங்க. கலந்துட்டு நம்ம வீட்டில் எப்போவுமே யூஸ் பண்ணுற அரிசி தான் சாப்பாட்டு அரிசியே கொடுக்கலாங்க. பிரியாணி அரிசியில் போடணுங்கிறது இல்லைங்க. அதுலேயே நல்லா டேஸ்ட் நல்லா இருக்குங்க. ஒரு பங்கு அரிசிக்கு 2 பங்கு அளவு தண்ணி ஊற்றி குக்கரில் ஒரு 2 விசில் விட்டு எடுத்தோம்னா நல்லா உதிரி உதிரியான நம்மளுக்கு தக்காளி பிரியாணி ரெடி ஆயிருங்க.
குக்கரை மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. இப்போ நாங்கள் 2 விசில் விட்டு எடுத்துக்கிறோமுங்க. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாமுங்க. இந்த ஸ்டேஜில் மல்லித்தழை இருந்துச்சுன்னா கொஞ்சமாக போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குமுங்க. பாருங்க, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.